நிக்கிறீங்க? போங்க. அக்கறை வருது உங்களுக்கெல்லாம். அக்கறை. இதுல என்ன கண்டென்ட் கிடைக்கும்னு பாக்குறீங்களா?
விஜய் டிவியின் பிக் பாஸ் தமிழ் சீசன் ஒன்பது ஆரம்பிச்சதிலிருந்து பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை. வழக்கமா பிக் பாஸ் டீம் இன்றைக்கு யாராவது சண்டை போட்டாங்களான்னு சிந்திச்சு ஒரு மணி நேரத்துக்கு கண்டென்ட் தேடுவாங்க. ஆனா இந்த சீசன்ல அந்த தேடல் தேவையில்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே உள்ள எல்லோரும் கண்டென்ட் இல்லைன்னா நாம தான் வெளியேறணும் அன்னு போட்டி போட்டு டிராமா போடுறாங்க. ஆனா அந்த டிராமாவுக்கு மத்தியில ஒரு ஷாக் ட்விஸ்ட். தொகுப்பாளினி நந்தினி திடீர்னு பை பிக் பாஸ் சொல்லி வீட்டை விட்டு வெளியேறி விட்டார். முதல் ரெண்டு நாள் சாமியாரை மாதிரி அமைதியா இருந்த நந்தினி அடுத்த ரெண்டு நாள்ல நான் தான் உணர்ச்சி பிழம்பு ப்ரூவ் பண்ணிட்டார். சக போட்டியாளர்கள் கிண்டல் பண்ணினதா சபரி இறந்தால் எப்படி இருக்கும் என்ற டிராமா எதுவும் அவருக்கு பிடிக்கல. நந்தினி கோபம் ரெட் லைட் மேல் இருந்த ரேஸ் கார் மாதிரி போட்டியாளர்களை வார்த்தையால வேதனைப்படுத்தி விட்டார். பிக் பாஸையே கூட விமர்சிச்சார். இங்க யாரும் உண்மையில்ல, அன்பு எல்லாம் டிராமா தான், நான் வெளியேறணும் கொதிச்சிட்டார். பிக் பாஸ்
என்னை வந்து ரொம்ப டச் பண்ணுது. அதனால் நான் வந்து இந்த பொய்யான இடத்துல இருக்க விரும்பல, நான் கிளம்புறேன்.
சும்மா சிரிச்சிட்டு சொன்னார், உங்களுக்கு இடது பக்கம் கதவு இருக்கு, அதுல இருந்து வெளியேறலாம். அதுக்கப்புறம் நந்தினி செல்யூட் பிக் பாஸ் சொல்லாமலேயே ஆக்ஷன் கட்.
நந்தினி, உங்கள் இடது பக்கத்தில் ஒரு கதவு இருக்குது, அது வழியாக நீங்கள் போகலாம்.
மனநலன் தெரபி போங்கன்னு ஃப்ரீ அட்வைஸ். துஷார் ஒரு பக்கம், நீங்க நல்ல போட்டியாளர் அக்கா ஆசுவாசம். ஆனா கடைசியில எல்லாம் டிராமா கலந்த கண்ணீர் தான். ரெண்டு பக்கமா பிரிஞ்சுட்டாங்க. ஒரு பக்கம் நந்தினி வெளியேறியது சரி, மற்ற பக்கம் பிக் பாஸ் இப்படி பண்ணலாமா டிபேட் தொடங்கிட்டாங்க. மொத்தத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உண்மையை தேடி போன நந்தினி அந்த வெளியேறும் வழிதான் உண்மையா கிடைச்சது போல. மக்களே, நந்தினி மாதிரி யாராவது இன்னும் ரியலா இருக்கணும்னு நினைச்சா வெளியேற வேண்டிய நேரமா வந்துருச்சா, அல்லது இன்னும் பெரிய டிராமா வருதா? நீங்களே சொல்லுங்க.